காய் மக்களே பாருங்க, வந்து ஒரு பெரிய ஒரு ஆலமரம். இது வல்லிபுர கோயிலில் தான் நிற்கிது. கோயிலுக்குள்ளே தான். எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்ல அழகா இருக்குது. அந்த வேர்கள் எல்லாம் தொங்கி தொங்கி பார்த்தீங்களா? நல்ல ஒரு நான் நெடு நினைக்கிறேன்னா இதில் ஏறி ஏறி நின்று எடுக்கணும் வந்து இன்றைக்கு வந்து என்னது ஆழம் விழுது விழுது.
ஆழம் விழுது. விழுது.
ஆ சரி சரி, ஆழம் விழுதான். பாருங்க அந்த மாதிரி இருக்கு. நல்ல குளிரான நல்ல ஒரு சோலையாக இருக்குது எனக்கு இதில் நின்று. இப்போ இதில் வந்து ஒரு வீடியோ செய்து கொண்டு போவோம்னு போட்டு வந்து நிற்கிறோம். பார்த்தீங்களா? நல்லா இருக்கா பாருங்க. இப்படி சுற்றி சுற்றி காட்டுங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு ஆலமரம் என்ன. அந்த ஆலமரத்தில் ஒரு இதுண்டு வரதில்லை, அதில் சாப்பிட்ற வேறு இல்லை. ஆலம்பழம் கிடக்கு, ஆலம்பழம் கிடக்குங்க. இந்த எட்டி ஆய்வமா உண்டு.
இங்க ஏதோ கொஞ்சமாக தாங்கிறாங்க.
அந்த அந்த காட்டுங்க ஆலம்பழம். ஆலமரம் அந்த கிடக்கு பழம் கட்டி ஏலாமா? ஆ ஆயிரம் கொஞ்சம் கஷ்டம். ஆ இங்கே ஒன்று இருக்கு. இங்கே என்ன ஒன்றே ஆய்வம். எனக்கு அந்த ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களோ? ஒன்று இல்லை ரெண்டு கிடக்கு. ஆனால் கொஞ்சம் கே தான் இருந்தாலும் பிடுங்கி பார்ப்போம். இங்க சாப்பிடலாம். முந்தைய சாப்பிட்றேன், இதெல்லாம் சாப்பிட்றதா சும்மா பார்ப்போம்.
ஆழம் சாப்பிட்றதா?
புளிப்பாக்குறாங்க. வேண்டாம், எனக்கு பழக்கம் இல்லை, வேண்டாம். ஆனால் சாப்பிட்றதா ஓகே. எவ்வளோ தான் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இதில் ஒரு இடத்துல வீடியோ செய்யணும்னு எனக்கு நடுவு ஆசை. ஒரு மாதிரி ஏறிட்டேன் இதில். ஓகே, இன்றைக்கு என்ன சாப்பாடு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால் போலி, கடலை மாவில் போலி தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். உண்மையாக ஒரு வித்தியாசமான சாப்பாடாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்க. இது ஒரு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு பிடிக்கும் இந்த சாப்பாடு. கண்டிப்பாக நீங்களும் செய்து கொடுங்க. எங்கட விட்ட பிள்ளைகளுக்கு நல்லா பிடிக்கும். நான் நடுவை செய்ததை சொல்லி கேட்பினோம். நான் வந்து வீடியோவில் செய்கிறேன், ஆனால் டக்கு டக்குன்னு செய்து கொடுத்துட்றது. இன்றைக்கு வந்து உங்களுக்கு வீடியோவில் செய்து காட்ட போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் செய்து கொடுங்க பிள்ளைகளுக்கு. ஓகே, யாராவது என்ற வீடியோவில் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அதோட அந்த பெல் பட்டன் இருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் கடலை பருப்பு எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்க. நான் வந்து அந்த புட்டு கொத்துற சில்வரில் 2 கப் எடுத்து வச்சுருக்கேன் கடலை பருப்பு. இதை வந்து நான் இப்போ 1.5 மணித்தியாலமாக இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இனிமேல் நாங்கள் அவிய வச்சு எடுக்க போகிறோம். ஒரு 3 விசிலில் நாங்கள் அவிய வச்சு எடுப்போம். இப்போ போடுவோம், இந்த இதுக்குள்ள அவியறதுக்கு போட்டுக்கொள்ளுவோம்.
உங்களுக்கு இனிமேல் இந்த பதமாக எப்படி அவிக்கிறேன்னு சொல்லி அவிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி வந்து இந்த கடலை பருப்புக்கு இந்த மேலால நிற்கிற மாதிரிக்கு விட்டால் காணும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு விட்டீங்கன்னு சொன்னால் சரி. நாங்கள் இனிமேல் அவிச்சு எடுப்போம். அவிச்சு எடுத்து போட்டு காட்டுறேன். இப்போ வந்து கடலை பருப்பு அவிஞ்சு கொண்டு இருக்கிற இடையில வந்து நாங்கள் இந்த அதுக்கு தேவையான மாவை குழச்சி எடுப்போம் நாங்கள். இப்போ வந்து இந்த கப்பால் பாருங்க, இந்த ஒரு இதால் நான் மைதாமா எடுத்துக்கொள்கிறேன். 2 கப் மைதாமா எடுத்துக்கொள்கிறேன். இதால் 2 கப் மைதாமா. இந்த கப்பால் பாருங்க, இந்த கப்பால் வந்து நான் இதால் 3 கப் கோதுமைமா போடுறேன். கோதுமைமா பச்சை கோதுமைமா எடுத்தோம்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டும் சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு குழைக்கக்குள்ள எங்களுக்கு போலி வந்து நல்ல சொப்டான பதமாக வரும். ஓகே, எங்களுக்கு இது 3 கப் போட்டுட்டேன். இனிமேல் இதை வந்து நாங்கள் வடிவாக அரிச்சு எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் மாவை வந்து நாங்கள் அரிச்சு எடுத்துட்டோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். அளவாக போட்டுக்கொள்வோம் உப்பை. இது வந்து கலருக்காக மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன் கொஞ்சமாக. உங்களோட கலருக்கு ஏற்ற மாதிரி தேவைக்காக மஞ்சள். பாருங்க, இந்த கரண்டியால் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி கொள்கிறேன். இதை வந்து நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். கலந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ரொட்டிக்கு பிணைப்போமே அந்த பதத்தில் நாங்கள் பிணைஞ்செடுக்க வேணும். ரொட்டியை விட இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இருந்தால் தான் எங்களுக்கு நல்ல பதமாக வரும். வந்து இதை வடிவாக நாங்கள் பிணைஞ்செடுப்போம். பாருங்க, இந்த மாதிரிக்கு பிணைஞ்செடுக்க வேணும். கொஞ்சம் ரொட்டியை விட கொஞ்சமாக இலக்கமாக பிணைஞ்செடுக்க வேணும் நீங்கள். இது வந்து ஒட்டாததுக்காக நாங்கள் கொஞ்சமாக நெய் இதுக்கு மேலே ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி நாங்கள் நெய்யை ஊற்றி கொஞ்சம் நல்ல வடிவாக பிணைஞ்செடுக்க போகிறோம். அங்கால வந்து கடலை அவிஞ்சு கொண்டிருக்கிறார் கடலைப்பருப்பு. இந்த மாதிரி நெய் விட எங்களுக்கு ஒன்றுமே ஒட்டாமல் வரும். ஓகே, எங்களுக்கு இந்த பதம் ஓகே. நல்ல வடிவாக பிணைய வேணும். அந்த நெய் வந்து சேர வேணும். இதெல்லாம் நான் வடிவாக பிணைஞ்சு எடுத்துட்டேன். இதை கொஞ்ச நேரம் நாங்கள் அந்த கடலை பருப்பு அவிஞ்சிட்டு ஒன்று பார்க்க மட்டும் இதை மூடி விடுவோம். பாருங்கோ, நான் வந்து கடலை பருப்பு அவிச்சு எடுத்துட்டேன். இந்த பாருங்கோ, இந்த மாதிரிக்கு அவிஞ்சா சரி. பார்த்தீங்களா, எனக்கு அப்படியே விட்ட தண்ணி அப்படியே சரியாக வந்துச்சுது. இந்த மாதிரிக்கு அவிச்செடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. ஓகே, இனிமேல் வந்து இதை நாங்கள் ஒரு 5 நிமிஷம் ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு மிக்சி கப்பில் போட்டு அடிச்செடுப்போம். இது நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு கொள்வோம். இதை வந்து நல்ல இந்த ஆதரவு இல்லாமல் ஓரளவு பேஸ்ட்டாக நாங்கள் அடிச்செடுப்போம். கோமணி இந்த மாதிரிக்கு நாங்கள் அடிச்செடுத்தா சரி. பாருங்க, நல்ல பசியாக நாங்கள் அடிச்செடுத்தோம்னு சொன்னால் சரி. நாங்கள் இருக்கிற மிச்சத்தை உங்களுக்கு அடிச்செடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்கோ. இந்த மாதிரிக்கு அடிச்செடுத்தோம்னு சொன்னால் சரி, நல்ல பேஸ்ட்டாக அடிச்செடுக்க வேணும். பாருங்கோ, இந்த மாதிரி அடிச்செடுக்க வேணும். இப்போ நாங்கள் இதை போட்டுக்கொள்ளுவோம் ஒரு பாத்திரத்துக்குள்ளே. பாருங்கோ, இந்த மாதிரி பசியாக நாங்கள் அடிச்செடுக்க வேணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி அடிச்செடுத்தோம்னு சொன்னால் சரி. இப்போ வந்து நான் கிடக்கிற மிச்சத்தையும் போட்டு அடிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கடலை வந்து நான் அடிக்க வெளில நான் அவிக்கைகளை வந்து நான் உப்பை போட இல்லை. அந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு தூவிக்கொள்கிறேன். அடுத்தது வந்து நெய் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். இது வந்து நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இந்த வாசத்துக்காக நான் 5 ஏலக்காய் எடுத்து நெருக்கி வச்சுக்கேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, பனங்கட்டி இவ்வளவு எடுத்துருக்கிறேன். அந்த 2 இதுக்கு எடுத்த அளவுக்கு 2 கப்பு இது கடலை பருப்புக்கு இதால் ஒரு எவ்வளோ சொல்கிறது, இப்போ ஒரு 200 கிராம் அளவில் பனங்கட்டி எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன். வடிவாக இடிச்சு எடுத்து நான் அதாவது இந்த கப்பால் பாருங்க 2 கப் ப்ரௌன் சுகர் போட்டுக்கொள்கிறேன். ப்ரௌன் சுகர் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வெள்ளை சுகர் போட்டுக்கொள்கிறனாலும் போட்டுக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் பனங்கட்டியை நீங்கள் கூட போடலாம்னு சொன்னாலும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. பாருங்க, இதை வந்து நான் அடுப்பில் வச்சு ஒரு கால் காய்ச்ச போகிறேன். இதை வந்து நாங்கள் வடிவாக அமர்த்தி அமர்த்தி மசிச்சு மசிச்சு நாங்கள் இதை வந்து ஒரு கால் வடிவாக இப்படி இதண்டைக்குள்ளே வடிவாக அந்த ஒரு இது வரும் எங்களுக்கு அந்த ஒரு எண்ணெய் சீனியில் வந்து ஒரு கசிஞ்சு கொண்டு வரும். இதை வந்து அந்த ஒன்றோடி ஒன்று சேர்ற மாதிரி முழுக்கரையும் வடிவாக நாங்கள் கிண்டி கொண்டே இருக்க வேணும். கிண்ட எங்களுக்கு அந்த சீனி வந்து கரைஞ்சு கொண்டு வர எங்களுக்கு அந்த ஈரப்பதம் எல்லாம் வரும். அப்புறம் எங்களுக்கு அந்த உருண்டையாக்க சரியான பதத்துக்கு வரும். அதனால் நாங்கள் அந்த உருண்டை இந்த மாவு வந்து கொஞ்சம் இறுக்கமாக வர மட்டும் நாங்கள் அடுப்பில் வச்சு கிண்டி கொண்டிருப்போம். பாருங்க, இந்த மாதிரி எங்களுக்கு பதம் வந்தால் சரி. பார்த்தீங்களா? இங்கே வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுவோம். எங்களுக்கு அந்த ஏலக்காய் வாசம் எல்லாம் நல்லா கமகமண்டு வருது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நாங்கள் பேஸ்ட் மாதிரி வடிவாக எங்களுக்கு செய்து ரெடி. இனிமே வந்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் ரக்கிட்டோம். கொஞ்சம் ஆற வச்சு நான் ஒரு சொட்டில் இப்போ வந்து கையுக்கு வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு ஒரு சைஸில் உருண்டையை பிடிச்செடுப்போம். பார்த்தீங்களா? இந்த மாதிரிக்கு இப்படி எல்லா உருண்டையையும் நாங்கள் பிடிச்செடுப்போம்.
பாருங்கோ, இந்த மாதிரிக்கு எல்லா உருண்டையையும் எடுத்து கொண்டிருப்போம். இந்த கலவைக்கு பேர் பூரணம். பாருங்கோ, எல்லாமே உருண்டையாகி முடிஞ்சுது பார்த்தீங்களோ. இப்போ இதை நாங்கள் அங்கால வச்சுட்டு அடுத்ததாக வந்து நாங்கள் மாவை பார்ப்போம். மாவு வந்து எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். ஓகே, இது வந்து வடிவா நாங்கள் பிணைஞ்சு போட்டு பார்த்தீங்களா, அந்த நெய்யெல்லாம் விட்டு பிணைஞ்சது எங்களுக்கு நல்ல சொப்டாக மாவு வந்திருக்குது. இப்போ வந்து நாங்கள் இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுக்க போகிறோம். அந்த பூரணம் எப்படி உருண்டையாக இருக்கோ அப்படி நாங்கள் பாருங்கோ, அந்த உருண்டையாக எங்களுக்கு இந்த மா உருண்டை இருக்க வேணும். பார்த்தீங்களா, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மா தம்பி தம்பி குழப்பம் செய்யக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி இந்த மா உருண்டை இருந்தால் அதே இது இங்கால வந்து பூரணமும் அதே உருண்டையாக இருக்க வேணும். ஓ, சிப்பி பலகாரம் அதே அளவாக இருக்க வேணும். பார்த்தீங்களா, ரெண்டும் ஒரே அளவாக இருந்தால் தான் எங்களுக்கு வடிவாக நாங்கள் செய்து கொள்ளலாம். ஓகே, இதை வச்சு போட்டு நாங்கள் எல்லா உருண்டையையும் எடுத்துக்கொள்வோம் மாவை. பார்த்தீங்களோ, எல்லா உருண்டைகளும் எடுத்து முடிச்சிட்டேன்னு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்க வேணும். இங்கால பார்த்தீங்களான்னு சொன்னால் பூரணமும் ரெடி. பார்த்தீங்களா, பூரணமும் இங்கால மாவும் ஒரே சைஸாக இருக்க வேணும் உருண்டை. பிள்ளைகள் சிரிக்கணும் என்னன்னு சொன்னால் இது பூரணம்ன்றது வந்து இவைக்கு தெரியாது பேர், இதுக்கு வந்து பூரணம் என்று. அதான் அவியல் சிரித்து கொண்டிருக்கணும் பூரணம் என்று நான் சொல்கிறேன். அதால தான் தம்பியும் வந்து குழப்பி கொண்டிருக்கிறேன். ஓகே பாருங்கோ, இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் போலியை செய்து கொள்ளுவோம். இப்போ வந்து நான் போலி வந்து இந்த நொன்பட் சட்டியில் தான் சுட்டெடுக்க போகிறேன். இப்போ நான் வச்சுக்கொள்கிறேன் அடுப்பில். அடுப்பு போட்டுட்டேன், அது கொஞ்சம் சூடாகட்டுக்கும். இப்போ வந்து நெய் மேலால் விட போகிறேன். இப்போ அடுத்தது வந்து நான் மாவு எடுத்துக்கொள்கிறேன், போலி செய்கிற மாவு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்க, இந்த ஆயில் பேப்பரில் நெய் தடவி இருக்கிறேன், எங்களுக்கு சுகமாக வருமன்றதுக்காக. இப்போ கையில் கொஞ்சம் நெய்யை நாங்கள் தொட்டுக்கொண்டு இந்த மாவு எடுத்தோம்னு சொன்னால் இல்லை எங்களுக்கு ஒட்டாமலுக்கு வரும். இதை வந்து இப்படி கொஞ்சம் இப்படி அகட்டி எடுத்து போட்டு பார்த்தீங்களா, அந்த ஆயில் பேப்பரில் இது பூசா விட்டீங்கன்னு சொன்னால் நெய்யை ஒட்டும். இந்த மாதிரி எடுத்து போட்டு இப்படி வச்சுட்டு இந்த பூரணம் இருக்குது தானே, பூரணத்தில் ஒன்று எடுத்து இப்படி வைப்போம். பார்த்தீங்களா, இந்த பூரணத்தை இப்படி வச்சுக்கொள்வோம். நடுவில் வச்சுட்டு இப்படி என்ன செய்யணும் சொல்லுங்க அப்போ, இப்படி இப்படி நாங்கள் மடிச்செடுக்க வேணும். பார்த்தீங்களா, இப்போ வந்து இப்படி மெல்லிசா அமர்த்தினோம்னு சொன்னால் பார்த்தீங்களா பூரணத்தை காணையில் உள்ளே போயிட்டார். இப்போ வந்து திருப்பி நாங்கள் இந்த ஆயில் பேப்பரில் வைக்க போகிறோம். வச்சு இப்படி கையால் இப்படி கொஞ்சம் அமர்த்தி விட போகிறோம். அமர்த்தி விட்டுட்டு இன்னும் ஒரு ஆயில் பேப்பரில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். பார்த்தீங்களோ, அதை இனிமேல் என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் இதுக்கு மேலால் இப்படி வைக்க போகிறேன். வச்சுட்டு நாங்கள் இந்த உருட்டுற கட்டியாலையும் நீங்கள் உருட்டி எடுக்கலாம். நான் வந்து இப்படி கையால் அமர்த்தி காட்டுறோம். உண்டை முதல் கையால் அமர்த்தி சேப்பாக எடுத்து கொள்ளுவோம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு அளவான சைஸில் எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இந்த மாதிரி நான் கையால் தான் தேய்ச்செடுக்கேன். உருட்டு கட்டியால் நீங்கள் உருட்டோணுமெண்டு இல்லை, கொஞ்சம் ஆகலும் மொத்தம் இல்லாமலும் ஆகலும் மெல்லிசம் இல்லாமலும் நீங்கள் கையால் தேய்ச்செடுத்தீங்கன்னா சரி. உருட்டு கட்டியாலே நீங்கள் எடுக்கலாம். நான் அடுத்ததை உருட்டு கட்டியால் உங்களுக்கு செய்து காட்டுறேன். ஓகே, இது ரெடி. பார்த்தீங்களா? இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். பார்த்தீங்களா என்ன மாதிரி நைஸாக வருதாண்டு. ஒரு பேப்பரை நான் எடுத்துட்டேன், ஆயில் பேப்பரை. இப்போ வந்து நாங்கள் தட்டுக்கு வந்து நெய் தெளிக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் நெய்யை வந்து தட்டுக்கு கொஞ்சம் போட்டுக்கொள்ளணும். அப்போ தான் எங்களுக்கு போலி வந்து நல்லா நீட்டாக வரும். இப்போ வந்து நான் நெய் வடிவாக பூசிட்டேன் தட்டுக்கு. நெய் கண்டிப்பாக பூச வேணும். இப்போ வந்து நாங்கள் போலியை போட்டுக்கொள்ளுவோம். இப்படியே போட்டோம்னு சொன்னால் தான் இப்படியே போட போகிறோம். பாருங்கோ, பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்திருக்காண்டு. இப்போ வந்து இது வடிவாக மேலால் நாங்கள் கொஞ்சம் நெய் போட்டு விட போகிறோம். அப்போ தான் எங்களுக்கு போலி வந்து நல்ல இதாக வரும். கறியெல்லையும் கொஞ்சம் விட்டு விடணும் கொஞ்சம் நெய். இது வந்து இப்போ வேகட்டுக்கு. இப்போ வந்து நாங்கள் அது வந்து வேகி கொண்டிருக்க அந்த போலி இப்போ நாங்கள் அடுத்ததையும் செய்து கொள்ளுவோம். இப்போ வந்து கொஞ்சமாக வெள்ளை நத்தியான்ற முதல் செஞ்ச மாதிரியே அடுத்ததையும் சின்ன ரவுண்டாக எடுத்துக்கொள்ளுவோம். நடுவர நாங்கள் இந்த பேப்பருக்கு வந்து நெய் பூச தேவையில்லை, நெய் தான் முக்கியம். இதுக்கு நல்ல வாசம் இருக்கும். பாருங்கோ, பார்ப்போம். இது அப்படியே இருக்கட்டுக்கும். நாங்கள் இந்த போலிக்கு ஒருக்கா பார்ப்போம். பாருங்கோ, இது வந்து ஒருக்கா திருப்பி விட போகிறோம். திருப்பி போட்டு நாங்கள் திருப்பி திருப்பி வேக வைப்போம். அப்போ இந்த இது வந்து வடிவாக வேக இல்லை, இன்னும் கொஞ்சம் திருப்பி திருப்பி நாங்கள் வேக வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு போலி நல்ல சொப்டாக வரும். இது வேகட்டுக்கும் ஒரு பக்கமாக வேகட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே வந்து பூரணத்தை வைக்க போகிறோம். இதை நாங்கள் வச்சு கொள்ளுவோம். நாங்கள் இதை வடிவாக தப்பி கொள்ளுவோம். முதல் செய்த மாதிரியே நாங்கள் வடிவாக தப்பிட்டு திருப்பியும் டுசுவால் தான் மேலால் வச்சு தப்ப போகிறோம். பாருங்கோ, அந்த மாதிரிக்கு ரவுண்டாக நாங்கள் தப்பி எடுப்போம்.
பார்த்தீங்களோ, இதை வந்து நாங்கள் வடிவா இதை உருட்டு கட்டியால் உங்களுக்கு உருட்டி காட்ட போகிறேன். இப்போ வந்து இது இருக்கட்டுக்கும். நாங்கள் வந்து இங்கே பாருங்க, இதை வந்து திருப்பி திருப்பி விட்டோம்னா பார்த்தீங்களா அந்த மாதிரி போய் கொண்டு வந்துட்டுது. பார்த்தீங்களா போலி எப்படி வந்திருக்காண்டு. இப்போ வந்து நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களோ எப்படி போலி வந்திருக்கண்டு பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் மற்றதையும் போட்டுக்கொள்ளுவோம். அதுக்கும் நாங்கள் நெய் போட்டுக்கொள்ளணும். இதை வந்து நாங்கள் உருட்டுக்கட்டையால் உங்களுக்கு உருட்டிக்காரன். உருட்டுக்கட்டையாலையும் பாட்டிவா நீங்கள் சேப்படுத்தி உருட்டி கொள்ளலாம் ரவுண்டா. பார்த்தீங்களோ? இது வந்து சரி பாருங்க, ரவுண்டாக உருட்டி போடணும் உருட்டு கட்டியால். நாங்கள் அப்படி கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் அப்படி கையால் அப்படி செய்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ரெடி ஆயிடும். பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்திருக்கு. கொஞ்சம் அந்த டுசுவும் மாற்ற வேணும் என்று சொன்னால் நெடு ஒரு டுசுவை வச்சு நாங்கள் பாவிக்க இயலாது. பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் தட்டுக்கு திருப்பியும் நெய் தடவுவோம் கொஞ்சம். நாங்கள் போலியை திருப்பியும் அப்படித்தான் போட்டுக்கொள்ளணும். பார்த்தீங்களா? இப்படியே போட்டுட்டு எடுத்து விட்டோம்னு சொன்னால் சரி. திருப்பியும் நாங்கள் இதுக்கு மேலால் நெய் கொஞ்சம் விடுவோம். அப்போ தான் எங்களுக்கு நல்லா வேகி கொண்டு வரும். போலி வந்து நல்லா சூப்பராக வேகி கொண்டு வரும். பாருங்கோ, இந்த போலியை எடுத்த போலியை அது வேகட்டுக்கும். பார்த்தீங்களா? நல்லா சொப்டாக வந்திருக்குது, சூப்பராக வந்திருக்கு. பாருங்கோ பாருங்கோ, நான் வந்து நம்ம ஃபுல்லாக அவங்களுக்கு எல்லா போலியையும் சுட்டு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் அமர்த்தி இப்படி கையால் கூடி நீங்கள் அமர்த்தி எடுத்துக்கொள்ளலாம். அந்த கட்டை தான் தேவையாண்டு இல்லை. ஓகே, நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே சுட்டு போட்டு காட்டுறேன். பாருங்க மக்களே, எல்லாமே செய்து முடிச்சிட்டேன்னு பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கோ, அந்த மாதிரி வந்துருக்குது போலி. இப்போ வந்து நாங்கள் ஒன்றை பிச்சு பார்ப்போம். கொண்டாங்க பாருங்கோ, அங்கே இந்த பூ மாதிரி வந்திருக்கு பாருங்க. இது பொங்கி பொங்கி வந்தது நான் அப்புறம் சுடைக்குள்ளே பார்த்தீங்களா? இந்த ரெண்டா வரும் பாருங்க. பாருங்கோ எப்படி வந்திருக்கண்டு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பாருங்க நீங்கள். ஆ
பிளேட் கொண்டு ஓகே சாப்பிடுவோம்.
இல்லை, அது பிரச்சனை இல்லை. இதில் இப்போ இதை நாங்கள் உண்டாக்கி போட்டோம் அங்கால
ஆ ரைட்.
கொட்டு பழம் இதுக்கு நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிடுவோம்.
நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து இதுக்குள்ளேயே பிச்சு சாப்பிடுவோம். இது நாங்கள்லாம் எடுக்க போகிறோம். பாதியே சாப்பிட்டு பார்ப்போம். அது வந்து எல்லாம் பிச்சை வழியாக கொட்டுப்படுது.
அது போலி பிக்கக்கூடாது, அப்படியே உருட்டி போட்டு அப்படியே சாப்பிடணும். பிச்சா அந்த உள்ளுக்கு வச்ச அந்த பூரணம் அது கொட்டுப்படும்.
பூரணம் பூரணம் வந்து சிரிக்கணும் மக்கள். என்னண்டா இது வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள்
நாங்கள் யாழ்ப்பாணம் போனால் போலி தானே எல்லாருக்கும் எங்கள் வீட்டை வாங்கிட்டு வர்றாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இதில் இவ்வளோ போலி செய்தாச்சு.
நல்ல டேஸ்டாக இருக்கு,
நல்ல டேஸ்டாக இருக்குது. கடையை விட நல்ல சுவையாக இருக்குது. கடை கடை என்ன கடை சூப்பர்.
சூப்பராக இருக்கு.
இதுதான் எங்களுக்கு இரவு சாப்பாடு.
இதான் எங்களோட இரவு சாப்பாடு. அம்மா நல்ல சூப்பராக தான் இருக்குது. எல்லாமே மலை மலான்னு சுட்டு போடலாம். இதை விட நீங்கள் பெருசாகவும் சுட்டு போடலாம்.
இந்த அளவு காணும்.
நான் இந்த அளவு தான் எடுத்தேன். நான் உண்மையாக சூப்பராக இருக்குது. பார்த்தாலே தெரியும். தட்டோட பேருங்க இன்னும் காட்டுங்க. சாப்பிட்ட குறியே மடுக்கிறேன் கையோடைய. இப்படியே சாப்பிடணும் மக்கள், இல்லைன்னா உளுந்து கொட்டு போடும். இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நல்ல அந்த ஏலக்காய் வாசம் இல்லாமல் இருக்குதுண்ணா.
நல்லா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இல்லைன்னு செய்யுங்க.
உண்மையாக நல்ல சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அவர் சொன்ன மாதிரி செய்யுங்கோ, செய்து சாப்பிடுங்கோ. அளவாக செஞ்சு கொள்ளுங்க. இது நாங்கள் கொஞ்சம் கூட குழாச்சி விட்டுட்டேன். வாரார் கதைச்சு கொண்டு வாரார். வாங்கோ.
வாங்க வருவா,
வாங்க
உங்களை தம்பியை பார்க்கணுமா? வாங்க வாங்க.
பார்க்கணுமா?
தம்பி முன்னுக்கே ஒரு போலீஸ் ஆளை சாப்பிட்டுட்டு தான்,
அவர் தானா சாப்பிட அங்கே இருந்துங்க.
இல்லாட்டி சாப்பாடு எல்லாம் தீத்தி விடுறது. இன்றைக்கு அவர் தானாவே தட்டில் வாங்கி தானாக சாப்பிட்டு ஆள்
நான் சுட சுடவே அவர் சாப்பிட்டாருண்ணா.
கட்டிக்காரன் கட்டிக்காரன்.
அதான் தான் பேசாம இருக்கிறார் வந்து.
ஆ
நல்ல டேஸ்டாக இருக்கு, நல்ல சொத்து.
தம்பி எலும்புங்க.
சொல்லுங்க பாய், ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
தம்பி ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் தம்பியை தான் விசாரிக்கிறது. எங்க சின்னவரங்க சின்னவரங்க சின்னவரங்க
தம்பி ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் தம்பி ஹாய்.
எல்லாரும் தம்பியை தான் விசாரிக்கிறவ. ஒருக்கா தம்பி எல்லாரும் பாய் ஹாய் சொல்லி ஒருக்கா.
இஞ்ச இஞ்ச சாப்பாடு இல்லை கிடையாது தம்பி. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
அவன் கட்டிக்காரனா? ஓகே.
காய் சொல்லி விடுங்க. நான் முடிக்க போகிறேன் வீடியோவை.
இது முடிக்க போலாமா?
ஆ
ஆ சரி, ஓகே.
ஓகே. அவர் கொஞ்சம் தெரியாதவர் வந்துட்டார் மாதிரிக்கு.
நேரம் கிட்ட 9 மணி ஆயிடுச்சு. பகல் நித்திர ஓடுறதில்ல.
ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
பாய்.